உலக தமிழர்களுக்கு வணக்கம். கதைக்கு முடிவு இருக்கு, ஆனால் பகைக்கு முடிவே இல்லை. இப்படி ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து தமிழ்நாட்டையே அஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சிவகங்கை மாவட்ட மக்கள் எல்லாமே பதற்றத்தில் இருக்காங்க. என்ன ஒரு இன்ஸ்டா ரீல்ஸ் போய் இத்தனை பேரை பயமுறுத்துதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு கொலைக்கு பழிக்கு பழியா 4 தலையை எடுத்திருக்காங்க. இந்த 4 கொலைகளுக்கு பிறகும் கூட இன்ஸ்டாவில் இன்னும் பகை முடியல, இன்னும் 4 தலை பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் ரீல்ஸே போடக்கூடிய அளவுக்கு ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்தையே அலற விட்டுக்கிட்டு இருக்காங்க அக்னி பிரதர்ஸ். இந்த அக்னி பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்டாலே சிவகங்கை மக்கள் நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு 25 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் இத்தனை கொலைகளையும் பண்றாங்க. எதனால இந்த கொலைகள் நடக்குது? இந்த அக்னி பிரதர்ஸ் யாரு? இதை தான் நாம் ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் இந்த அக்னி பிரதர்ஸ்? திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் இருக்கிற கரையாம்புதூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் பேக்கரியில் வினோத் கண்ணன், பொன்னையா அப்படிங்கிற 2 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் நேற்று வேலையை முடிச்சுட்டு அவங்க திரும்பிக்கிட்டு இருக்கும்போது காரில் ஒரு கும்பல் அவங்கள பெரிய கொடூரமான கொலை ஆயுதங்களோட விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் பொன்னையா எப்படியோ தப்பி ஓடிடுறாரு. வினோத் கண்ணன் இவர்கள் கிட்ட சிக்கிடுறாரு. எப்படியாவது உயிர் பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை அங்கேயே கீழே போட்டுட்டு கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஓட ஆரம்பிக்கிறார். ஆனால் காரில் வந்த அந்த கும்பல் இவரை துரத்தி முகத்தை செதைச்சி கொடூரமாக கொலை செஞ்சுருக்காங்க. இது முதல் கொலை இல்லை, இதுதான் 4வது கொலை. 4வது கொலையை பண்ணி முடிச்சிட்டும் கூட கதைக்குத்தான் முடிவு இருக்கு, பகைக்கு முடிவு இல்லை, இன்னும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளையே போடுற அளவுக்கு யார் இந்த அக்னி பிரதர்ஸ், எதுக்கு இவங்க இதையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை அப்படிங்கிறது ஒரு கேவலமான கதை. இவரோட நண்பர் agniraj அப்படிங்கிறவரோட கொலைக்கு பழிக்கு பழியாதான் 4 தலைகளை வெட்டியிருக்காங்க. இந்த agniraj ஏன் கொல்லப்பட்டாரு அப்படின்னா அது அதை விட மோசமான ஒரு கேவலமான கதை. நாம முதல்ல இருந்தே வந்துருவோம். agniraj எதுக்காக கொல்லப்படுறார் அப்படின்னா minar mani அப்படிங்கிறவரோட கொலைக்கு பழி தீர்க்கிறதுக்காக தான் agniraj கொல்லப்படுறாரு. சரி, minar mani எதுக்காக கொல்லப்படுறார்? இங்கே தான் தமிழ் இளைஞர்களோட சாபக்கேடு அப்படிங்கிறதே இருக்கு. கடந்த 2021வது வருடம் மானாமதுரை பக்கத்தில் இருக்கிற நாவந்தாவு அப்படிங்கிற பகுதியில் டாஸ்மார்க் பார் இருக்கு. அங்கே தீபாவளி அன்னைக்கு இந்த minar mani அப்படிங்கிற அருள்நாதன் சரக்கடிக்க தன்னோட நண்பர்களோட போயிருக்காரு. இவரோட போன நண்பர் தான் இப்போ 4வதா கொலை செய்யப்பட்ட வினோத் கண்ணன். இந்த வினோத் கண்ணனும் minar மணியும் சரக்கு அடிக்கிறதுக்கு டாஸ்மாக்கு போயிருக்காங்க. அங்கே மதுரை மாவட்டத்தை சேர்ந்த மிதுன் மாணிக்கம் அப்படிங்கிறவரும் சரக்கு அடிக்கிறதுக்கு தன்னோட நண்பர்களோட வந்திருக்காங்க. மதுபோதை தலைக்கு ஏறின பிறகு இவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க, இவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க, 2 பேருக்கும் அடிதடி தகராறாகுது.
இந்த அடிதடி தகராறு ஆகி அந்த இடத்துல இருக்கவங்கெல்லாம் ஓரளவுக்கு விலக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு இந்த மிதுன் மாணிக்கம் மறுநாள் அந்த பகுதியாக வரும்போது இந்த மைனர் மணியும் வினோத் கண்ணனும் மிதுன் மாணிக்கத்தை கொலை செய்யறதுக்காக அருவாளை எடுத்துட்டு துரத்தியிருக்காங்க. மிதுன் மாணிக்கம் அங்கேருந்து தப்பி போயிருக்காரு. மிதுன் மாணிக்கம் போய் தன்னோட நண்பர்கள்ட்ட சொல்றாரு, இந்த மைனர் மணி என்னை உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறான் அப்படின்னு. இவங்க எல்லாருமே தலைக்கு போதை ஏறின நிலைமையில மைனர் மணியை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. minar mani சாதாரண ஆள் கிடையாது, அவர் பேர்லயும் பல வழக்குகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த சூழல்ல 2021 வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி minar mani மானாமதுரை நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்குக்காக ஆஜராகிறதுக்கு தன்னோட நண்பர் வினோத் கண்ணனோட சேர்ந்து போறாரு. அன்னைக்கு மாலை அந்த நீதிமன்றத்திற்கு வெளியிலேயே வச்சு இந்த மிதுன் மணியோட கேங்கு மைனர் மணியவும் வினோத் கண்ணனையும் சராமாரியா வெட்டுறாங்க. இதுல minar mani சம்பவ இடத்திலேயே இறக்குறாரு. வினோத் கண்ணன் வெட்டுக்காயங்களோட தப்பிக்கிறாரு. மருத்துவமனையில போய் அவருக்கு தீவிர சிகிச்சை கொடுத்து அதன் பிறகு அவர் மீண்டு வராரு. இந்த வழக்குல 9வது குற்றவாளியா சேர்க்கப்பட்டவர் தான் agniraj. இந்த agniraj யாரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவர். இந்த வழக்குல இவருக்கு பெரிதளவுல தொடர்பு இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனா மைனர் மணியை கொலை செய்ய போன அந்த கேங்ல அக்னிராஜும் இருந்தார் அப்படிங்கிறதால 9வது குற்றவாளியா agniraj பெயர் சேர்க்கப்படுது. agniraj சிறைக்கு போயிட்டு வெளியில வராரு ஜாமீன்ல. 2021 மார்ச் 5ஆம் தேதி ஒரு 60 நாளுக்குள்ள மைனர் மணியோடைய கொலையில கைது செய்யப்பட்ட agniraj ஜாமீன்ல வெளியே வந்துடுறாரு. மார்ச் மாசம் 5ஆம் தேதி மைனர் மணியோட ஆட்கள் அக்னிராஜை வெட்டி கொல்றாங்க. இதுதான் இந்த அக்னி பிரதர்ஸ் குரூப் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. மைனர் மணியோட ஆட்கள் தான் அக்னிராஜை கொலை செஞ்சிருக்காங்க, கொல்லப்பட்ட மைனர் மணியோட ஆட்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு அக்னிராஜோட நண்பர்கள் அக்னிராஜோட சவத்துக்கு முன்னாடியே உன்னை கொல்ல அத்தனை பேரையும் நாங்கள் பழி தீர்ப்போம் அப்படின்னு சபதம் எடுத்திருக்காங்க. அதன் பிறகுதான் அக்னி பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப்பையும் இவங்க தொடங்கியிருக்காங்க. இந்த குரூப்பை தொடங்கி மற்றவர்கள் மாதிரி சும்மா அந்த மரண தேதியில சபதம் எடுத்தேன் அப்படின்னு இல்லாம இவங்க கொலை செய்யணும் அப்படிங்கிற முடிவோடைய agniraj கொலைக்கு காரணமான அத்தனை பேரையும் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதோட விளைவா agniraj கொலையில சம்பந்தப்பட்ட பரமசிவம், ஆகாஷ், அழகு பாண்டி இந்த 3 பேரை அடுத்தடுத்து அக்னிராஜோட கொலைக்கு பழிக்கு பலியா இதே மாதிரி தலையை செதைச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேரை கொன்னதோட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மற்ற வழக்குகளில், அதாவது அக்னிராஜோட கொலை வழக்கில் ஜாமீனில் வெளியே இருக்கிறவங்களாம் யார் யார் எங்கெங்கே இருக்கான் அப்படின்னு நோட்டமிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க நோட்டமிட்டப்பதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த வினோத் கண்ணனும் பொன்னையாவும் பேக்கரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே போனால் அவங்கள போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு. அப்படிதான் இந்த 2 பேரையும் போடணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வந்திருக்காங்க. இதில் பொன்னையா தப்பி போயிட வினோத் கண்ணன் மட்டும் மாட்டிக்கிட்டார். வினோத் கண்ணனை தான் துரத்தி துரத்தி வெட்டி தங்களோட நண்பனுக்கு பழிக்கு பழியா 4வது தலையை சிதைச்சிருக்காங்க அக்னி பிரதர்ஸ். இவங்க கைது செய்யப்படுறதுக்கு இன்னும் சாத்தியம் இல்லை, எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. 4 கொலைகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடந்துருச்சு. அக்னி பிரதர்ஸ் எப்போ வருவானுங்க, யாரை போடுவானுங்க அப்படின்னே தெரியாம அக்னிராஜோட கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு இப்போ ஜாமீன்ல வெளியே இருக்கிறவங்க எல்லாம் உயிர் பயத்தோடு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் agniraj கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட பூச்சி இருளப்பன், விக்கி, சக்திவேல், தர்மராஜ் இந்த 4 பேர் எங்கேயோ தலைமறைவாக இருக்காங்க. இந்த 4 பேரையும் கண்டுபிடிச்சி போட்டே தள்ளணும் அப்படின்னு அக்னி பிரதர்ஸ் குரூப்பு வெறித்தனமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த 4 பேரோட நிலை அடுத்து என்ன வரும்? எப்படியும் அக்னி பிரதர்ஸ் நம்மளை போட்டு தள்ளிடுவானுங்க, ஏற்கனவே 4 பேரை போட்டானுங்க, ஏன் பேசாமல் 4 பேர் நாம டீமாக ஃபார்ம் ஆகி அவனோல போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் இவங்களுக்குள்ள வரும். இதுதான மனித இயல்பு. ஆனால் அக்னி பிரதர்ஸ் இவங்கள போடுவாங்களா இல்லை அவங்க அக்னி பிரதர்ஸை போடுவாங்களா அப்படிங்கிற இந்த கன்றாவியான வாதத்துக்குள்ளெல்லாம் நாம் போகலாம். என்னைக்கு இவங்களை காவல்துறையினர் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மக்களோட எதிர்பார்ப்பு இதாக தான் இருக்குது. எப்பா பிடிச்சி உள்ளே போடுங்கப்பா, திடீர் திடீர்னு அங்கே கொலை இங்கே கொலைங்கிறாங்க, ரோட்டில் நடமாடவே பயமாக இருக்குது, புள்ள குட்டிகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி அந்த சிவகங்கை பகுதி முழுக்க அக்னி பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரை கேட்டாலே மக்கள் அச்சத்தில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது? காவல்துறை வழக்கம் போல வேடிக்கை பார்க்குமா இல்லை நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எதுக்காக இதை நாம் பேச வரோம் அப்படின்னா, நண்பன் மேலே வச்ச பாசம், அதுக்காக பழிக்கு பழி கொலை அப்படிங்கிறது கண்டிப்பாக தீர்வாகாது. நண்பன் மேலே வச்ச பாசத்துக்காக இவர்களுக்கு சட்டப்பூர்வமாக கொலையாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு கடுமையாக போராடுங்க. நண்பரோட பெயரில் அறக்கட்டளை தொடங்குங்க. படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைங்க. திருமணம் பண்ணி கொடுக்க முடியாத ஏழை பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைங்க. உங்களோட நண்பர் அக்னிராஜோட ஆன்மாவை அப்படியும் சாந்தப்படுத்தலாம். பழிக்கு பழியா எல்லாத்தையும் போட்டு தள்ளி தான் இருக்கணும்னு இல்லை, அதை சட்டம் பார்த்துக்கும். அதுக்குண்டான முன்னெடுப்புகள் கைதேர்ந்த வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி ஆதாரங்களை திரட்டி அவங்களுக்கு நிரந்தர தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா உண்மையிலேயே அக்னிராஜோட அக்னி பிரதர்ஸ் போற்றத்தக்கவர்களாக இருப்பாங்க. இப்படி பழிக்கு பழி கொலை அப்படிங்கிறது நல்லா இல்லை அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல சமுதாயத்துக்கு இது அழகு இல்லை. அக்னி பிரதர்ஸ் கொஞ்சம் மாறுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.